வணக்கம். இன்று ராமானுஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி எங்கள் பள்ளி ஆறுமுககவுண்டர் நடுநிலைப் பள்ளி, தொண்டாமுத்தூர் ஒன்றியம், கோவையிலிருந்து 8ஆம் வகுப்பு மாணவிகள் ராமானுஜர் பற்றிய ஒரு பாடலை எழுதியுள்ளனர். அதை இப்பொழுது கேட்கலாம்.
கணித மேதை ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம், ராமானுஜம், ராமானுஜம். அவர் நம் நாட்டுக்கு வந்தார், கணிதத்தை எல்லோருக்கும் சொல்லித் தந்தார். அவர் நம் நாட்டுக்கு வந்தார், கணிதத்தை எல்லோருக்கும் சொல்லித் தந்தார். கணிதம் என்பது நல்லது, மிக நல்லது. கணிதம் என்பது உயர்ந்தது, மிக உயர்ந்தது. கணிதம் எல்லோரும் கற்பது, கணிதத்தை நாங்களும் ரசித்திடுவோம். வா வா கற்கலாம், கணிதத்தை தட்டி எழுப்பு. வா வா கற்கலாம், கணிதத்தை தட்டி எழுப்பு. இந்த கணிதமே வாழ்க்கையை உணர்த்தும், இந்த கணிதமே வாழ்க்கையை உணர்த்தும் பாடம். அதை கத்துக்கோங்க, கத்துக்கோங்க, கத்துக்கோங்க. அதை கத்துக்கோங்க, கத்துக்கோங்க, கத்துக்கோங்க. கணித மேதை ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம், ராமானுஜம், ராமானுஜம். வணக்கம்.